ராசாத்தி, அம்மா ராசாத்தி, என்னம்மா பண்ற? டைம் ஆச்சுமா. ச்சே, பைபிள் காலேஜ் படிச்ச பிள்ளை இப்போ என்ன பண்ணும்? ப்ரேயர் பண்ணணும். இப்போ போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனே. ச்சே, என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு? என்ன பண்ணிட்டு இருக்கா இவ? சரி, உள்ள போய் பார்ப்போம். ஏ ராசாத்தி, என்னம்மா பண்ற? ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைச்சா இப்படி தூங்கி விழுந்துட்டு இருக்க.
அம்மா, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? கொஞ்சம் கூட தூங்க விட மாட்டீங்களா? பைபிள் காலேஜ் போனா வார்டன் தொல்லை, இங்க வந்தா உங்க தொல்லை. ஒரு வார்டன்ட்ட இருந்து தப்பிச்சு இன்னொரு வார்டன்ட்ட மாட்டிக்கிட்டேன். ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன், போய் சாப்பாடு செஞ்சு வைங்க. ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஒரு முக்கியமான வேலைனா சாப்பிட்டுட்டு பைபிள் வாசிப்பா போல. இந்தாம்மா. சரி, ஒரு முக்கியமான வேலை சொன்னியே, சாப்பிட்டுட்டு பைபிள் வாசிக்க போறியாம்மா?
அது பைபிள் காலேஜ்லேயே பண்ணிட்டேம்மா.
அப்ப ப்ரேயர் பண்ண போறியா?
அதுவும் அங்கேயே பண்ணிட்டேம்மா.
அப்ப என்னதான் பண்ண போற?
அம்மா, மூணு வருஷமா ஒரு படம் கூட பார்க்காம எப்படி இருந்துச்சு தெரியுமா? பக்கத்து மண்டபத்துல புது பாட்டா போடுவான். அதை காதால கேட்கவும் முடியாம வாயால பாடவும் முடியாம நான் பட்ட பாடு இருக்கே. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு
என்னம்மா ப்ரேயர் பண்ண போறியா? ச்சே,
எல்லா படத்தையும் சேர்த்து பார்க்க போறேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம், ஏதாவது புது படம் பாப்பா போடுவாங்கன்னு பார்த்தா ஒன்றும் போட மாட்டாங்களே. எல்லாம் இருக்கட்டும்.
இருந்தவரும்
வர முடியாது.
வர முடியாது.
இன்றைய முக்கிய செய்தி ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
ச்சே, ஒரு படமும் நல்லா இல்லை, எல்லாம் விளம்பரமா வருது.
எல்லாம் விளம்பரமா வருதே. மூணு வருஷமா எதுவும்.
இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன.
அச்சச்சோ, கரண்ட் போச்சே. சரி, ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 கர்த்தாவே. ஏசப்பா, கரண்ட் போயிட்டு ஆண்டவரே. பரலோகத்திலிருந்து பரிசுத்த கரண்ட் வரணும் ஆண்டவரே. பரலோகத்திலிருந்து பரிசுத்த கரண்ட் வருவதாக வருவதாக. ஏசப்பா, கரண்ட் வரணும் ஆண்டவரே. இயேசுவே.
அம்மா என்னம்மா பண்ற? உனக்கு எஸ்தர் அழகு. சே, அவங்கள மாதிரி ஜெபம் பண்ணுவேன்னு நினைச்சா இப்படி மூக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு டிவிக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்க. அது என்னது பரிசுத்த கரண்டா? முதல்ல நீ பரிசுத்தமா இரு. ஒரு பைபிள் காலேஜும் போய் திருந்தலையே ஏசப்பா.
அம்மா அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், திட்ட மாட்டீங்களேம்மா?
திட்ட மாட்டேம்மா, நீ என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் அம்மா பதில் சொல்கிறேன்.
திட்ட மாட்டீங்களம்மா?
திட்ட மாட்டேம்மா, நீ சொல்லு.
ஆண்டு நான் பைபிள் காலேஜ் படிச்சிருக்கேன்லம்மா, ஆண்டவர் என்னை மிஷினரி ஊழியத்துக்காக அழைச்சிருக்காங்கம்மா. நான் வெளில போய் பண்ணட்டுமா?
சரிம்மா, நீ சொல்கிறது சரியாக தான் இருக்குது. நீ பைபிள் காலேஜ் படிச்சிருக்க, மிஷினரி அழைப்பு இருக்குன்னு சொல்கிற. நீ போகணுமா போகண்டாமான்ட்டு நான் அப்பாட்ட கேட்டு கண்டிப்பாக உனக்கு சொல்கிறேம்மா.
அம்மா நான் உங்களை தாம்மா நம்பி இருக்கிறேன், நீங்கள் தாம்மா அப்பாட்ட சொல்லி அனுப்பி வைக்கணும்.
சரிம்மா, நீனும் நல்லா ஜெபம் பண்ணு, உங்கள் அப்பாட்ட ஆண்டவர் பேசணுன்ட்டு. நானும் உங்கள் அப்பாட்ட பேசுகிறேன். உங்கள் அப்பா உன்னை போகணுன்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கு நான் எந்த தடையும் இல்லைம்மா. உங்கள் அப்பா உன்னை போகணுன்னு சொல்லிட்டா நான் அனுப்பி விடுவேம்மா.
என்னது மிஷினரி ஊழியம்மா? பொம்பளை புள்ளைய வீட்டுல வைக்காம காலம் கெட்டு போயிருக்க நேரத்துல மிஷினரி ஊழியத்துக்கு அனுப்ப போறாளாம். பைபிள் காலேஜ் போனாலாம், அழைப்ப பெற்றாலாம், இப்போ எங்கேயோ போறாளாம். ம் ஆணி போய் ஆடி வந்துச்சான், ஆடி போய் அசந்து வந்துச்சான். அந்த கதையெல்லாம் இருக்கு. ஆமா, நான் ஒரு பெரிய மனுஷன் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம ஒப்பு கொடுத்தாலும் அழைப்பு பெற்றாலும் ஊழியத்துக்கு போறலாம், அதுவும் மிஷினேரியா இருக்குடி உங்களுக்கு. அவன் வரட்டும்.
ஐயோ ஏசப்பா, அம்மா அப்பாவை கூட சமாளிச்சேன், ஆனால் இதை சமாளிக்க முடியலையே.
என்ன சத்தம்? என்னம்மா?
வாயா வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்னம்மா, என்ன விஷயம்?
உன் மொவ உன்கிட்ட ஏதோ பேசணுமா.
என்னம்மா, என்ன பேசணும்?
எங்க நம்ம அபி இருக்கால, அவள் பைபிள் காலேஜ் படிச்சிருக்கால, அவளுக்கு மிஷினரி ஊழியத்துக்கு ஆண்டவர் அவளை அழைச்சிருக்காளாங்க. அவள் போகணுன்னு ஆசைப்படுறா. நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க?
என்னது மிஷினரி ஊழியம்?
என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், நம்ம ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். பெரிய மனுஷன்னு தான் பேரு, என் பேச்ச யாரும் கேட்கறது இல்ல. ம் நல்லது, நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் எவ எங்கிட்டு போனா எனக்கு என்ன, நான் போறேன்.
இப்ப என்ன, அபிக்கு கல்யாணம் தானே பண்ணி வைக்கணும். நானே இதை பத்தி உங்கள்கிட்ட பேசலான்னு தான் இருந்தேன். என் க்ளோஸ் ஃப்ரெண்டு அந்தோனியை பார்த்தேன். என் க்ளோஸ் ஃப்ரெண்டு அந்தோனியை பார்த்தேன். அவன் பையன் மைக்கிளுக்கு நம்ம பொண்ணை கேட்டிருக்காங்க. அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல வசதி, நல்ல வேலையில இருக்கான், நல்ல சம்மந்தம். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கனாலும் போக சொல்லுங்க.
அப்பா எனக்கு ஏன்ப்பா இப்போ கல்யாணம்? நான் மிஷினரியாக போக போகிறேன்ப்பா, என்னை அனுப்பி வைங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
என்ன என்ன பெத்தவங்களை எதிர்த்து பேசிட்டு இருக்க? பெத்தவங்களுக்கு தெரியாது எப்ப கல்யாணம் பண்ணணும், எப்ப ஊழியத்துக்கு போகணும்னு? போயிட்டு வேலையை பாரு போ.
சரிம்மா, அழுவாதம்மா. நீ பைபிள் காலேஜ் முடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு நீ ஊழியம் செய்யலாமா? அழுவாதம்மா.
எப்படி?
சீ போ கிளவி.
ச்சே, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். ஏதாவது ஒரு படம் போடுவாங்கன்னு பார்த்தா ஒன்றும் போட மாட்றாங்க. எல்லாம் விளம்பரமா வருதே. நியூஸ் போடுறான், சுட்டி டிவி போடுறான், படம் மட்டும் போட மாட்றான். இந்த மூணு வருஷத்துல எத்தனை படம் வந்திருக்கும்? ஏதாவது ஒன்ன போடலாம்ல. எல்லாம் விளம்பரமா தான் வருது.
மணிப்பூரில் இனக்கலவரம் மே மாதம் மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை கலவரம் உச்சக்கட்டத்தில் இருந்த நாட்களில் மணிப்பூரில் சுமார் அறுபது திருச்சபைகள் சேதமடைந்துள்ளது.
மணிப்பூரில் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இரண்டு இளம் பெண்களை ஒரு கும்பல் நிர்வாணமாக்கி சாலையில் ஊர்வலமாக இழுத்துச் செல்லும் வீடியோ வெளியாகி நாட்டையே உலுக்கியுள்ளது.
நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். தேசம் அழிந்து கொண்டிருக்க அழைப்பையும் வரங்களையும் பெற்ற நீ ஏன் அலட்சியம் படுத்திக் கொண்டிருக்கிறாய்? அழைத்தவரின் சத்தம் உன்னை மீண்டும் அழைக்கிறது. இனியும் தாமதியாதே, எழுந்து புறப்பட்டு உன் தரிசனத்தை நிறைவேற்று. இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார்.
ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா. என் வாழ்க்கையில அதிக தடவை உங்களை அலட்சியம் படுத்திருக்கேன் ஏசப்பா. இனிமே நான் உங்களை அலட்சியப்படுத்த மாட்டேன் ஏசப்பா. என் வாழ்க்கையில இனிமே உங்களுக்காக ஊழியம் செய்வேன் ஏசப்பா. இனிமே நான் உங்களை அலட்சியப்படுத்த மாட்டேன் ஏசப்பா. இனிமே உங்க பிள்ளையா வாழ்வேன் ஏசப்பா. உங்களுக்காக வாழ்வேன் ஏசப்பா. உங்களுக்காக ஊழியம் செய்வேன் ஏசப்பா. என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
நான் உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. மகனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
மணி.
என்ன சீனியரை பண்றாங்க? சரின்னு கேட்போம். அக்கா.
எப்படிம்மா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
அது ஒன்றும் இல்லம்மா, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கெலாம் நான் வீட்டில் வச்சேன். நம்ம கூட பைபிள் காலேஜ் இருந்தாங்கல்ல, நம்ம மார்னிங் வந்து.
வந்துடுறேன்க்கா.
ஆ சரிம்மா. என்னம்மா எஸ்தர், எப்படிம்மா இருக்க? ஊழியெல்லாம் எப்படிம்மா போகுது?
நான்
என்னம்மா எஸ்தர், எப்படிம்மா இருக்க? ஊழியெல்லாம் எப்படிம்மா போகுது?
நீங்க ஃபோன் பண்ற முன்னாடி வரைக்கும் ஒரு அலட்சியமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன்க்கா. என்னை திரும்ப அழைச்சாருக்கா. அவங்க அன்பை காட்டினாங்கக்கா. இப்போ அவருக்குன்னு நான் வந்து ஊழியம் செய்ய போறேன்க்கா.
ஓ அப்படியாம்மா, சூப்பர்மா. என்ன மோனிகா, ஏன் டல்லா இருக்க, என்னாச்சு?
என்னக்கா சொல்கிறது, பைபிள் காலேஜ் படித்து முடித்தேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து அவங்க பண்ணுற எல்லா விஷயத்தையும் நானும் பண்ணேன். அப்போல்லாம் அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு. எல்லாமே சேர்ந்து என்னை ஒரு பாவத்துக்குள்ளே தள்ளிருச்சுக்கா. அதுலேயே முழுகிட்டேன் நான். எனக்கு வாழ வாழவே பிடிக்கலக்கா. என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்காக இதுக்கப்புறம் நான் எப்படி ஆண்டவருக்காக பயன்பட போகிறேன்னு தெரியலக்கா. என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா எனக்கு.
என்னம்மா இப்படி சொல்ற? பைபிள் காலேஜில் படிக்கும்போது ஆண்டவருக்காக எவ்வளோ அழகா எவ்வளோ வாஞ்சையா ஊழியம் செஞ்சுட்டு இருந்த, இப்போ அசால்ட்டா உலக காரியத்துக்குள்ள போயிட்டேன்னு சொல்ற. அழைக்கப்பட்டவர்களை தடுக்கிறதுக்கு பிசாசானவன் பல வலைகளையும் கண்ணிகளையும் விரிக்க தான் செய்வான். நாம தாம்மா ஜீவ வசனத்தை பிடிச்சிக்கிட்டு வெளிச்சத்தை நடக்கிற பிள்ளைகளா நடக்கணும். உன்னை குறித்து ஆண்டவர் வைத்திருக்க தரிசனம் இன்னும் மாறலை. அவர் உன்கிட்ட கேட்கறதெல்லாம் ஏன் பின்மாற்றத்துல போன, ஏன் உலக காரியத்துக்குள்ள போனேன்னு இல்லை, உன்னுடைய மனம் திரும்பி இருதயத்தை மட்டும்தான். ஆண்டவருடைய அழைப்பு இன்னமும் உன்னை பின்தொடர்ந்து தான் இருக்கு. நீ உன்னோட பாவத்தெல்லாம் விட்டு மனம் திரும்பி அவர் பின்தொடர்ந்து போ, நிச்சயமா அவர் வந்து உன்னை பயன்படுத்துவார். விழுந்து போன சிம்சோனே பயன்படுத்தின ஆண்டவர் நிச்சயம் உன்னையும் பயன்படுத்துவார்மா. சோர்ந்து போகாத. என்னம்மா அப்படி எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. நான் வந்து ஆண்டவருக்காக மிஷினரி ஊழியத்துக்காக போகணும்னு நினச்சேன். பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொன்னேன்க்கா, நீ பொம்பளை பிள்ளைம்மா, உன்னால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, காலம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கக்கா. நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஊழியம் செய்யலான்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, அங்கே அங்கே அதுக்கான வாய்ப்பு சுத்தமாக இல்லைக்கா. மாமனார், மாமியார், கணவர், பிள்ளைங்கன்னு என் வாழ்க்கை நாலு செவத்துக்குள்ளே அடங்கி போச்சுக்கா. ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும்னு நினச்சேன், பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்க்கா.
நீங்க சொன்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் வரக்கூடியது தான். எனக்கும் தான் வந்துச்சு. ஆனா நான் ஊழியத்துல நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் இயேசுவோட உறவு தான் என்னை நிலைச்சு நிக்க வச்சுச்சு. இயேசு பார்த்த பேதுரு மூழ்கி போகல, சூழ்நிலையை பார்த்த பேதுரு தான் மூழ்கி போனான். நாமளும் பல முறை சூழ்நிலையை பார்த்து பார்த்து மூழ்கி போய்கிட்டே தான் இருக்கோம். சூழ்நிலையை பார்த்து மூழ்கி போகாதீங்க. அழைத்தால வீணடிக்காதீங்க. பின்மாற்றமா போய் ஏமாற்றாதீங்க. ஏன் என்ன நபி பெண்களா பயன்பட முடியாதா? நம்மள அவர் படிச்சாரு. நமக்கு வரங்களையும் தாளந்துங்களையும் கிருபைகளையும் அவர் தான் நமக்கு கொடுத்தாரு. ஏன் நமக்கு முன்னால பயன்பட்ட பெண் எப்படி போறேன்னு யோசிக்கிறீங்களா? கூர்மையாக்கப்பட்ட எல்லாம் அம்பரா துணியில் வைக்கப்படுவதற்கு காரணம் போர்க்களத்தில் பயன்படுவதற்கு மட்டும்தான். முடக்கப்படுறேன், உடக்க உடைக்கப்படுறேன்னு யோசிக்கிறீங்களா? உலைக்களத்தில் வைக்கப்படும் உலோகங்கள்லாம் உடைக்கப்படும், உருக்கப்படும், உருகுலைக்கப்படும். ஆனால் உருவளைந்து போகாது, வல்லமையாய் உருவாக்கப்படும். நம்மலாம் எழுப்புதல் எழுப்புதல்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னும் எழும்பாம பேசிக்கிட்டே தான் இருக்கோமே தவிர இன்னும் எழும்பல. நாமளும் அனைவரையும் எழுப்பி சேனையாய் எழும்பி தேசத்தை சுதந்தரிப்போம்.